ஹாய் டார்லிங், வாங்க வாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, வந்துட்டோம்ல. வாங்க, welcome welcome. எப்படி இருக்கீங்க? என்ன ஒர்க்கா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்போ தான் ஃப்ரீயாக, சரி கொஞ்ச நேரம் லைவ் போகலாமேன்ட்டு போட்டுட்டேன். சாப்பிட்டுட்டீங்களா? உங்களுக்கு இன்னும் டைம் ஆயிருக்காதுல்ல? மெஹபூபா மெஹபூபா, என்ன வந்துட்டு ஓடிட்டீங்களோ? இருக்கீங்களா? வண்ண வண்ண இன்று லீவ் ஏட்டையா? ஓ, சொல்லவே இல்லை. அப்படியா? ஏன் நீங்களா போட்டு போட்டிருக்கீங்களா இல்லை ஆஃபீஸில் லீவா? லைவ் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. சரி, வந்ததே வந்துட்டீங்க, ஒரு லைக்கை போடுறது. லைக்கே வரலையேம்மா. அப்போ சமைச்சிட்டிங்களா? சாப்பிட்டாச்சா? Government holiday. ஓ, அங்கேயா? சரி சரி. ஹாஜா ஹாய் ஹாய், வாங்க வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஹலோ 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 ஹலோ, சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எல்லாம் சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரியும் நேரத்துக்கு. சாப்பிட்டுட்டு தூங்குற நேரத்தில். ஓகே, ஃப்ரீயாக இருந்தால் பேசுங்க, இல்லைன்னா தூங்குங்க. Like done, thank you thank you so மச்ங்க. Like போட்டு தான் நாங்கள் கமெண்ட்ரியே போடுவோம் ஏட்டையா? அது சரி. எனக்கு காமிக்கல ஏட்டு, கோச்சுக்காதீங்க ஏட்டு. சீரியஸாக டார்லிங், எனக்கு காட்டல, டை லைக்கே காட்டல. இப்போ தான் ஒரு லைக் காமிக்குது.
ஒரு வேளை லேட் பிக்கப்போ என்னமோ. அப்புறம் குக்கிங்லாம் முடிஞ்சதா? என்ன சாப்பிட்டீங்க? வன வன. ரெண்டு லைக் போட்டால் தான் ஒன்று காட்டும், மூணு லைக் போட்டால் தான் ரெண்டு காட்டும். அது சரி. அப்போ ரெண்டு லைக் வந்திருக்கு, அதான் ஒன்று காட்டுது. சரி சரி சரி. இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. என்ன லைவ் ரொம்ப போர் அடிக்குதா? ம் லைவை கட் பண்ண போகிறேன். I'm Kannada. ஓ ஓகேங்க ஓகேங்க. Okay okay. I am Tamil. எனக்கு கன்னடம்லாம் தெரியாதுங்க. தமிழே தகராறு. ஹஜாபாய் நீ தமிழே தகராறு, தமிழே ப்ராப்ளம். இதில் எங்கே கன்னடம்லாம் பேசுறது? ஆஹா ஹாஞ்சி. இல்லை என்ன ஹா ஓஹோன்ட்டு இருக்கீங்க? என்ன சொல்லுங்க ஏதாச்சும். ஹிந்தி ஹிந்தி விளங்கிரும். ஹிந்தியா? ஹிந்திக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாது. ஹஜா ப்ரோ ஹிந்தி மாலும் நை, थोड़ा थोड़ा मालूम. I am Bengali. ம் பெங்காலி சொல்லவே இல்லை. வர்றா. நான் இப்போ பேசுகிற ஹிந்தி கூட தப்பா சரியான்னு தெரியாது, பட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
சாப்பிட்றதுக்கு என்ன கேட்பாங்க? ஐயோ ஹஜாபாய் खाना खाया குச் குச். ஐயோ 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 ஐயோ, இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுங்கய்யா. சத்தியமா டார்லிங், உங்க மேல சத்தியமா எனக்கு தெரியாது. ஏதாவது தப்பு தப்பா சொல்லி கொடுத்து ஹாஜா பாய் கிட்ட அடி வாங்க வைக்க கூடாது டார்லிங், சாவடிச்சிருவேன். உனக்கு தெரியும்னா ஹிந்தி தெரியும்னு சொல்லு, தப்பு தப்பா சொல்லி அடிட்டு விடிடாத. கானா கானா காய்த்தாவா? அது சரி. மியூசிக் முனிஷ் ஹலோ ஹாய். மச்சான் லைவ்ல இருக்கிறவங்க தானே மியூசிக் முனிஷ்? ஹம்சா ஹம்சா லைவ்ல வாங்க வாங்க, welcome welcome. எப்படி இருக்கிறீங்க முனிஷ் ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சுங்களா? என்ன நம்ம லைவ் பக்கம்லாம் எட்டி பார்க்குறீங்க? நானே எப்பமாச்சும் தான் போடுவேன், ஆனால் பரவாயில்ல வரீங்க, வந்தமைக்கு நன்றி. எஸ் எஸ் சிஃபாக்கா ஓகே தம்பி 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 தம்பியா, சரி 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 ஓகே தம்பி. அப்புறம் லைஃப்லாம் எப்படி போயிட்டுருக்கு? என்ன பயவுள்ள லைவ் போடுறானா போடலையா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. நான் வந்தே ரொம்ப நாளாச்சு. ம் அப்புறம் சாப்பிட்டாச்சுங்களா முனிஷ் தம்பி? எப்படி போயிட்டுருக்கு லைஃபெல்லாம்? டார்லிங் நீங்கள் சொல்லுங்கள், லைஃபெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ஹாஜா ப்ரோ லைஃபெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு சொல்லுங்கள். சிஃபா பேட் கரோனா, சிஃபா பேட் கரோனா. யோ என்னையா சொல்கிறாரு? லைஃப் ஒஸ்ட்டு ஒஸ்ட்டாக போகுது சிஸ். ஏன் என்னாச்சு? அப்பெல்லாம் போகக்கூடாது ரஜா, என்ன சொல்கிறீங்க? சொல்லுங்க. போட்டார் அம்ஸ் அம்சா லைவ். வாங்க நிலவின் வாங்க வாங்க. சலாம் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரகாத்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எங்கே போனால் எத்தனை நாள்? நான் இருக்கேன், வீட்டில் தான் இருக்கேன். ஆனால் ஃபோன் எடுக்க முடியாத அளவுக்கு நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. கியா கஸ்தி போலோனா, கியா பத்தே போலோனா. இது டார்லிங் சும்மா இருங்க. எஸ்டர்டே லைவ் போட்டார். ஓ நீங்கள் தான் ஆளே காணோம். ஆமாம் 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 ஆமாம், வந்துடுவேன் வந்துடுவேன், என்னைக்கு வருவேன். அக்கா நீங்கள் என்ன பண்ணுறீங்கோ? நானா? நான் ஹவுஸ் ஒய்ஃப், வீட்டில் தான் இருக்கேன்ப்பா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க முனிஷ்?
டார்லிங் என்னையா சொல்கிறீங்க? ஒன்றும் புரியல. அப்புறம் நிலவின் நிழல் ரோஸ் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் பசங்களாம் நல்லா இருக்காங்களா? நீங்கள் என்னிடம் வரவில்லை. ஓ, நீங்கள் என்னிடம் உங்க நீங்கள் உங்கள் லைவுக்கு நான் வரலன்னு சொல்கிறீங்களோ? ஓ, கனடா டு தமிழ் டிரான்ஸ்லேட்டா? நீங்கள் என்னிடம் வரவில்லைன்னா அது வேற மாதிரி ஆகுதுங்க. தயவு செஞ்சு டிரான்ஸ்லேட் மட்டும் பண்ணாதீங்க பாஸ். நம்மளை கழுவி ஊத்துறதுக்கே ஒரு குரூப் அலைஞ்சிட்டு இருக்கு பாஸ். ம், நான் உங்க லைவுக்கு நான் மொபைலே எடுக்கிறது இல்லைங்க, கொஞ்சம் பிஸி. இப்போதான் ஃப்ரீயான லைவ். நான் எம்பிஏ படிக்க செம சூப்பர்ல, வாழ்த்துக்கள், நல்லா படிங்க. ம், ஹஜா ப்ரோ டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக வரேன், ஓகேங்களா? அது என்னப்பா கோழி கொக்கரக்கோ மாதிரி சவுண்டு? அண்ணா விட்டுருங்கண்ணா, அது அது நான் தாங்கண்ணா, விட்டுருங்கண்ணா, என்னைய வச்சு செய்யாதீங்கண்ணா. I am surrender, சரிங்களாண்ணா? விட்டுருங்கண்ணா. எஸ்ஆர்எம்னா இப்போ கோயம்புத்தூர் தானே நீங்கள்? இல்லை சென்னையா? Okay bye. Okay thank you thank bye. உங்கள் லைவ்ல சந்திப்போம், கண்டிப்பாக வரேன், சரிங்களா? அதை கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுறது டார்லிங் சொல்லுங்களேன். நிலவின் சொல்லுங்க சிவா சொல்லுங்க, ரோஸ் சொல்லுங்க. பசங்க நல்லா எப்படி இருக்கீங்க? சா சாப்பிட்டீங்களா? என்னால் பேச முடியாது. நீங்கள் பேச வேணாம், கமெண்ட் பண்ணுங்க. உங்களால் பேச முடியாதுன்னு தெரியுமே. சைலண்ட் லைவ் பார்க்குறேன். ஓ அப்படியா, சரி சரி சரி, சும்மா. ஆ சரி, ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை ரோஸ். சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திட்டெல்லாம் மாட்டேன். என்ன எப்போங்க திட்டிருக்கேன் நான்? யாரங்க திட்டிருக்கேன்? திருச்சி அக்கா, நேட்டிவ் நேட்டிவ் மதுரை அக்கா. ஓகே தாங்க, ஓகே தாங்க, சரி சரி, சூப்பர். சரி, ஓ வாங்க வாங்க சரின்னு ஐயா, சரின்னு வாங்க. எப்போ இருக்கீங்க? லைக் thank you. நீங்கள் கோவையா? ஆமாம், கோவைக்கு பக்கத்தில் ஊட்டிங்க. Okay bye குயின். ஒர்க் இருக்கா? சரி டார்லிங், சரி போயிட்டு வாங்க. பிறகு வருகிறேன். சரி பிறகு வாருங்கள். சாப்பிட்டாச்சா சிஃபான்? ஓ சாப்பிட்டுட்டேன். சரி நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரி என்ன பண்ணுறீங்கன்னு சரி அதான் நான் உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணல. நான் தான் தப்பா சொல்லி. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சிக்ஸ் சிக்ஸ் பீப்புள் வாட்சிங். ம் சரிங்க. அப்புறம் சொல்லுங்க ஏட்டு. சரி நேட்டு சொல்லுங்க ஏட்டு. எப்படி போயிட்டுருக்கு லைஃப் எல்லாம்? ம் ஊட்டியா? ஆமாம் ஆமாம் முனீஷ், ஊட்டி தான். ஊட்டி மலை பியூட்டி. பியூட்டி அப்படி நான் என்ன சொல்லிக்கல, அந்த பாட்டை சொன்னேன். எப்போ ஃப்ரீ? எப்போ ஃப்ரீ தான், இப்போ ஃப்ரீ தான் அப்படிங்க. ஓ ஓகே ஓகே, லன்ச் டைம்ன்றதுனாலயா? சரி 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 சரி. சிக்கன் சிஃபான் இங்கே இன்னைக்கு மட்டன் மட்டன் கறி மட்டன் கறி. ஆனால் வந்து அது குழம்பு மாதிரி வைக்காம சுக்கா மாதிரி பண்ணிட்டேன். ஆமாம் Sifan. Okay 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 okay, no problem. அப்போ பேசுங்க பிரேக் முடிகிற வரை. ஓகேவா சரின்? அப்புறம் நம்ம நண்பர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க சரின்? நல்லா இருக்காங்களா? உன்னை நான் நான் அடிக்கடி ஊட்டி வருவேனுக்கா, நல்லா இருக்கும் இருக்கேன். Phone and place. ஆமாம் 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 ஆமாம். ம் நல்லா தான் இருக்கும். அட நல்லாதாயா இருக்கும். அந்த மாதிரி நல்லா இருக்கும்ல. இப்பயும் நல்லா தான் இருக்கும். இப்போ கே கேள்விப்பட்டிருக்கீங்களா? பயங்கர மழை. அப்படி பயங்கரம்னு சொல்ல முடியாது. இங்கே அடிக்கிற மழைக்கு பரவாயில்லாம போயிட்டுருக்கு. இங்கே அடித்தா அப்படியே மழை மாதிரி வராது. இந்த என்ன சொல்கிறது, சுனாமி மாதிரி தான் வரும் வந்துச்சுன்னா. பயங்கர காற்று. செமையாக இருக்குது இப்போ கிளைமேட்லாம். மியாவ் மியாவ் பூனை, மீசையில்லா பூனை, மில்கத்தி சை. இப்போ நான் ஃப்ராக்சர் ரெக்கவரி ஃப்ராக்சர் ரெக்கவரியில் இருக்கேன். இல்லைன்னா ட்ரீட் பண்ணலாம் பண்ணியிருப்போம். ஆ நீ ஆல்ரெடி சொன்னே, அது இன்னும் சரியாகலையா முனீஷ்? ஏற்கனவே நீ சொல்லியிருக்கல்ல, இன்னுமா ரெக்கவரி ஆகலை? அப்போ வீட்டில் தான் இருக்கியா? லேடிஸ் டீச்சர் வேற யாரோ? வேற யாரை கேட்ட சிஃபா? லேடிஸ் டீச்சர் தான், அவங்கள தான் கேட்டேன். அவங்கள தான் கேட்டேன். சரின் சரண் மேடம், அவங்கள தான் மேடம் கேட்டேன் மேடம். என்ன மேடம் எல்லாம் சொல்கிறீங்க மேடம்?
சாப்பிட்டு படுத்தாலே தூக்கம் தூக்கமாக வருது. சை நானு சரி, நம்ம சரி ஒரு ஆஃப் அன் ஹவர் போடலாமேன்னு போட்டேன். சரி, எஸ் ஃபைவ் மந்த் ஆன் கோயிங்க்கா. நடக்கிறேன், ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியலக்கா, வலிக்கும். ஓ சரி சரிம்மா, சரி பார்த்து பத்திரமா இரு, சேஃபாக பார்த்துக்கோ. எப்படி அந்த அளவுக்கு என்ன பண்ண? பைக்கில் எதுவும் இதாயிருச்சா? பைக்லேருந்து விழுந்துட்டியா? பார்த்து பத்திரமா இருக்கணும்ல, கவனமாக இருக்கணும். இந்த வண்டியெல்லாம் பார்த்தாலே ரொம்ப பயமாக இருக்குங்க. பாய்ஸ் வா பாய் சரின்னு பாய் பாய். நான் ஒன் இயர் தான், இன்னும் காலேஜ் ஓப்பன் பண்ணலை பண்ணலை. செட்டு தான். அதான் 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 அதான். ஒன் இயர் ஃபஸ்ட் இயர் தான், இன்னும் காலேஜ் ஓப்பன் பண்ணலை. ஓகே, ஃபஸ்ட் இயர் தானா? சரி சரி. இது வந்து ரெண்டு வருஷம் தானே? ரத்தத்தா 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 ரத்தத்தா. ஓ எங்கெங்க எங்கெங்க. நோ, நான் நடந்து போனேன், வேற ஒருத்தவன். அப்படியா? ச்சே, எப்படிதான் வண்டி ஓட்டுறாங்க தெரியுமா? நான் ரொம்ப மோசம். இப்போ இருக்க லேடிஸாக இருக்கட்டும், இந்த ஜென்ஸு சின்ன பசங்களாக இருக்கட்டும், கொஞ்சம் வண்டி ஓட்ட தெரிஞ்சாலே எடுத்துட்டு எனக்கென்னான்னு ஓட்டுறாங்க. அவங்கள பற்றி நினைக்க மாட்றாங்க, மற்றவங்கள பற்றி நினைக்க மாட்றாங்க. இதனால மா ஓட்டுறவங்க அவனுக்கும் பிரச்சனை, ரோட்டில் வரவங்களுக்கு பிரச்சனை, எத்தனை பேருக்கு பிரச்சனை என்ன? அவன் தே அதாவது ஓட்ட தெரியாமல் ஓட்டுறான் பார்த்தீங்களா, அவனால் எத்தனை பேருக்கு பிரச்சனை. அது புரிஞ்சிக்கவே மாட்றாங்க இவங்களுக்கெல்லாம். என்னத்த சொல்கிறது. சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? சரி, டைம் அவுட். ஓடிக்கோ ஓடிக்கோ ஓடிக்கோ. சா வருது பாரு, எங்கேருந்து தான் வருதுன்னு தெரில. அந்த மாதிரிலாம் கழுசரப்பெலிகள். நான் சாப்பிட்டேன் முனிஷ், நீங்கள் சாப்பிட்டாச்சா?
எப்படி டைம் பாஸ் பண்ணுறீங்கக்கா? எப்படி டைம் பாஸ் பண்ணுறேனா? இப்போதாம்மா வேலையே முடிச்சுட்டு படுத்திருக்கேன். இவ்வளோ நேரம் வேலை, ஹெவி ஒர்க்கு. அதில் வேற மழை ஸ்டாப் ஆகுது, வருது, நிற்குது, வருது, நிற்குதா. இந்த துணியை காய போட்டு அதை காய வச்சு எடுக்கிறதுக்குள்ள நான் படுற பாடு இருக்கே, ஐயோ you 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 அந்த மாதிரி. அதாவது உள்ளே இருக்கு, இடம் இருக்குது, அது காய வ- வச்சிடலாம்னு வச்சுக்கோ. இருந்தாலும் வெயிலில் போட்டு கொஞ்சம் வெயிலில் போட்டு எடுக்கிற மாதிரி வராது இல்லையா? அதனால வெயிலில் போடுவேன், அப்புறம் மழை வர மாதிரி இருக்கும், எடுப்பேன். அந்த மாதிரி வேலை கரெக்டாக இருக்குமா. இப்போ பையன் கரெக்டாக இப்போது மூணு இருபதுக்கு கிளம்புனேன்னா பையனை போய் கூட்டிகிட்டு வந்தேன்னா அப்புறம் அவனை பார்க்க டைம் சரியாக இருக்கும். அதுக்கு மேலே சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஹஸ்பண்ட் வந்துடுவாங்க. அப்புறம் ச நைட்டுக்கு சமை சமைக்கணும். அது டைம் ஓடுறதே தெரியாதும்மா. இப்போ காலையிலேருந்து இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கேன். சரி, லைவே போடுறதில்ல கொஞ்ச நாளாக, ரொம்ப நாளாச்சு. நேற்று போ முந்தா நேற்று கொஞ்ச நேரம் போட்டேன், இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போட்டுட்ருக்கேன். ஹம்சா உங்கள் ரியல் மச்சானாக்கா? ஆமாம் ஆமாம் ஆமாம், ரியல் மச்சான்ஸ் தான். ஏன் அப்படி கேட்குறீங்க? பார்த்தா அப்படி தெரியலையோ? ம். அது வந்து ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் வீட்டில் சொந்தம் அந்த மாதிரி. என் ஊர் தான் ஊட்டி, சரியா? என் ஹஸ்பண்ட் ஊரும் வேறு, அதை நான் இங்கே சொல்ல முடியாது. அந்த வகையில் அவங்களுக்கு அவங்க சொந்தம். என் ஹஸ்பண்டும் ஃபாரின்ல இருந்தவங்க தான். அப்புறம் அப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் தான் போகலை. ஓகேக்கா ஃபயர். ம், ஓகேக்கா ஃபயரா? சரி சரி. உங்கள் ஹஸ்பண்ட் துபாய் தானா? ஏன் அங்கே இருந்தாங்க, அங்கே இருந்தாங்க. ஆனால் மேரேஜ்க்கு அப்புறம் போகல. மேரேஜ்க்கு முன்னாடி இருந்தாங்க, இப்போ போகல. அங்கே முடிச்சுட்டு வந்து ஆறு வருஷம் ஆச்சு. இப்போ இங்கே சொந்தமாகவே மட்டன் ஸ்டால் வச்சுட்டோம், அதனால போகலை.
ம் சூப்பர், வெல்டன். ஆமாம்மா, கஷ்டம், பாவமாக இருக்கே. முன்னாடியே சொல்லுவாங்க, இங்கே இருக்கவே எனக்கு பிடிக்கல, கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னா. வேலை கஷ்டம் இல்லை, வேலைக்கு கஷ்டம் இல்லை, இருந்தாலும் ஒரு சொந்த ஊரை விட்டுட்டு போய் பாருங்களேன். அதுக்கு ஏற்கனவே அஞ்சா அஞ்சு வருஷம் இருந்திருக்காங்க. அம்மா விட்டுட்டு, அப்பா விட்டுட்டு, ஃபேமிலி ஃபுல்லாக விட்டுட்டு, ஒரு எப்படி இல்லை கஷ்டமாக இருக்கும்ல, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அங்கே போய் நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலும், நம்ம ஊரில் என்ன தான் இதுவாக இருந்தாலும், அங்கே ஒரு அடிமை தானே, கொத்தடிமை மாதிரி தானே இல்லையா? அதனால் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. போகக்கூடாது, இந்த வருஷம் முடிச்சுக்கணும், இந்த வர்ற வருஷமெல்லாம் சொல்லுவாங்க, இந்த வருஷம் போக மாட்டேன், அடுத்த வருஷம் போக மாட்டேன்ட்டு. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறமா மொத்தமாகவே ஸ்டாப் பண்ணியாச்சு. சரி ஓகே, இனிமேலும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி. I think fourteen people வாட்சிங், ஒய் எனிபடி கேன்ட் மெசேஜ்? தெரியலம்மா, அப்படிதான். இங்கே வந்து லைவ் வந்து ஃபேஸ் காமிச்சு போடுறவங்களுக்கு தான் வேல்யூ அதிகம். நம்மள மாதிரி இப்படி நம்மள மாதிரினா என்ன மாதிரி இப்படி வாய்ஸ் கொடுக்குறவங்களுக்குலாம் வேல்யூ ரொம்ப கம்மி. நம்ம வரவங்கிட்ட பேசுவோம், பிடிச்சா பேசட்டும், பிடிக்கலனா போட்டும். என்ன சொல்கிறீங்க? யாரையும் நம்ம கம்பல் பண்ணக்கூடாது. அவங்க விருப் அவங்க அவங்களோட விருப்பம். இப்பயும் உங்களுக்கு ஆனால் எனக்கு வாட்சிங் பீப்புள் அவ்வளோ காமிக்கலையே. எஸ்கா நம்ம ஊர் நம்ம ஊர் தான் நல்லாயிருக்கும். ஆமாம், கண்டிப்பாக. காசுக்காக வந்து எப்படி சொல்கிறது, நம்ம ஆடம்பர செலவுக்காக ரொம்ப ஆசைப்பட்டோம்னா ரொம்ப கஷ்டம். அதால் அந்த ஒருத்தருக்கு தானே கஷ்டம். என்ன சொல்கிறீங்க? நம்ம இங்கே வந்து ஆடம்பரமாக செலவு பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கலாம்னு வைங்க. ஆனால் அவங்க அங்கே எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, மனசாலையும் உடம்பாலையும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க இல்லையா? அதெல்லாம் செட் ஆகாது. பாவம் மனுஷன். எல்லாருமே தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி பொண்டாட்டி பிள்ளைங்கள அப்பா அம்மா பிரிஞ்சு வேலை பார்க்குற எல்லாருமே ரொம்ப ரொம்ப பாவம் தான்.
இங்கே வேலை செஞ்சால் என்ன என்ன தெரியுமா? இங்கே வேலை செஞ்சால் இப்போ இன்னைக்கு சாப்பிடலாம், நிம்மதியாக இருக்கலாம், பிள்ளைங்களோட சந்தோஷமாக சேர்க்க முடியாது. அது வேண்டாம். என்ன சொல்கிறீங்க? சேர்த்து சேர்த்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? நமக்கு ஒரு உருப்படியாக ஒரு இருக்க வீடு இருந்தால் மட்டும் போதும். நிறைய அதிகமாக ஆசைப்பட்டோம்னா கஷ்ட கஷ்டம்தான் படணும். ஒரு உருப்படியாக வீடு அந்த மாதிரி இருந்துட்டாலே போதும். ஆனால் நான் நினைக்கிறேன், இந்த நைன்டிஸ், இப்போது நான்லாம் நைன்டிஸ் தான். இப்போது நாங்கள் எவ்வளோ பரவாயில்ல. ஆனால் அந்த டூ கே கிட்ஸ் பொண்ணுங்க இருக்காங்க பாருங்கள், அவங்கெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தா ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அதாவது நான் இந்த டிவியில் இந்த நீயா நானா ஷோ இந்த மாதிரிலாம் ஷோலாம் பார்க்குறேன். இந்த பிள்ளைங்களெல்லாம் பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, எப்படி இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டா அப்போ அவங்களெல்லாம் அவங்கக்கிட்ட எவ்வளோ பேசுவாங்க, எவ்வளோ எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா நான் ரொம்ப யோசிப்பேன். அப்போல்லாம் நினப்பேன், நம்மலாம் அப்போவே பிறந்தது ரொம்ப நல்லது போல், சரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த அளவுக்கு இல்லையே அப்படின்னு நானே நினச்சி ப்ரௌட் பண்ணிக்குவேன், என்ன ப்ரௌடாக ஃபீல் பண்ணிப்பேன். சீரியஸாக இப்போ உள்ள பிள்ளைங்களாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி தான் இப்படிலாம் இருக்காங்களோ, எப்படி தான் இப்படிலாம் யோசிக்கிறாங்களோ அப்படின்ட்டு. மணி வேணும்க்கா, ஆனால் நிறைய வேண்டாம். ஃபேக்ட்டு கரெக்டு தான், தேவைக்கு இருக்கணும் இல்லையா? தேவைக்கு நம்ம சம்பாதிக்கணும். பட் என்ன தெரியுமா, ஒரு ஒரு விஷயம் நம்ம சம்பாதிக்கணும், அது எப்படி சம்பாதிக்கிறோம், அந்த சம்பாதிச்ச காசை எப்படி செலவு பண்ணணும் பண்ணணுன்றத கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பட் பேசுகிறாங்க காணா, மேபி எனக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் இல்லை, எல்லாம் ஜஸ்ட் சோக்காக பேசுகிறாங்க. பட் சில பேர் அப்படி இருக்காங்க, சில பேர் இல்லைப்பா, பல பேர் அப்படி தான் இருக்காங்கப்பா. நான் இப்போது இப்போ எங்கள் இதிலே பார்த்தீங்கன்னா நிறைய பொண்ணுங்க இப்படி தான். இப்போ ஹஸ்பண்டை இப்போ ஏன் என்கிட்ட கேட்பாங்க, இப்போ எங்கள் ரிலேட்டிவ்ல என்ன சொல்லுவாங்க, ஏன் ஹஸ்பண்டை ஏன் உங்களுக்கு ஏன் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ஹஸ்பண்டை ஃபாரின் அனுப்பிச்சி விட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க வந்து காரில் வருவாங்க, நாங்கள் வந்து பைக்கில் வருவோம்னு வச்சுக்கோங்க. அப்படி பேச்சுவாக்கில் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, ஏன் நீங்களும் போனால் கார் வாங்கலாம் வாங்கலாம் தானே அப்படின்ட்டு. அப்படி அப்படி நம்ம அவங்கள பிரிஞ்சு நம்ம அந்த சம்பாதத்தில் நம்ம கார் வாங்கி சொகுசாக போகணும்னு என்ன என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். இங்கே பக்கத்துலேயே இருந்து அந்த பைக்கில் போ போ போகிறது ஒரு சந்தோஷம். அது அது எவ்வளோ பெரிய சந்தோஷம், கரெக்டு தானே? அதுதான் புரிய மாட்டேங்குது அவங்களுக்கெல்லாம். பேசுகிறவங்க பேசட்டும், கேட்குறவங்க கேட்கட்டும் அப்படின்ட்டு நான் விட்டுறது. I don't know about கேர்ள்ஸ்கா. ஓ அது சரி, நல்லது. என்னென்ன சொல்கிறான் பாருங்க, அந்த மாதிரி. சரி தெரிஞ்சுக்கோ, நீயும் ஃப்யூச்சரில் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். எப்படி எப்படி பொண்ணுங்க எப்படி, என்ன கேரக்டர், எப்படி பேசுகிறாங்க, எப்படி பேசுவாங்க பொண்ணுங்க வந்து இப்படி பேசுவாங்க, அப்படி பேசுவாங்க, மாற்றி மாற்றி எப்படி வேணாலும் பேசுவாங்க. பசங்க கொஞ்சம் சூதானமாக தான் நடந்துக்கணும் இந்த காலகட்டத்தில் சொல்கிறேன். ஐயோ ஐயோ. ம். சரி ஓகே தம்பி, நீங்களும் ரெஸ்ட் எடுங்க, உடம்பு பார்த்துக்கோங்க. நானும் போயிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் பையனை பிக்கப் பண்ண போகணும். ஸோ அதனால் லைவ் கட் பண்ணுறேன். அடுத்த லைவில் பார்க்கலாம். ஓகே தம்பி, பாய். ஓகேம்மா, ஓகே பாய். ரத்தத்தா ரத்தத்தா.